கூப்பிட்ற இடத்துக்கு மட்டும்தான் போவோம். எந்த கோயிலுக்கு போனாலும் பாடுவோம். சிவன் கோயிலுக்கு எங்கே போனாலும் ஏன்னா மனசு உள்ளே இருக்கிற அத்தனை பதிகத்தையும் பாடுவான்.
ம்.
என் மூடு எவ்வளோ வரைக்கும் போய் நிற்குதோ என்ன அப்புறம் ஸ்டாப் பண்ணாதான் தானாக ஸ்டாப் ஆகும்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு போயிட்டே இருக்கும். 1 மணி நேரமும் பாடுவான், 5 மணி நேரமும் பாடுவான்.
ம். ம்.
என் உள்ள எவ்வளோ இருக்குது அந்த அளவுக்கு தானாக நானாக அது வந்து சிவபெருமான் தட்டினா தான் நிற்கும். இது வந்து சிவபுராணம், மாணிக்க வாசகர் பாடியது.
ம்.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாழ்ந்தால் வாழ்க, கோகழியாண்ட குருமணிதாழ்ந்தால் வாழ்க, ஆகம் ஆகி நின்று அன்னிப்பாந்தால் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகனந்தன் பெய்கழல் வெல்க, புறந்தாருக்கு சேயோந்தன் பூங்கழல் வெல்க, கரம் குவிவார் உன் மகிழும் கோன்கழல் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இது ஒரு பதிகம், திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்தில் இது ரெண்டாவது பதிகம். சிவபுராணத்தை முழுசாவே பாடுவான்.
எப்படி இந்த உடைய ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
என்ன, கன்னியாகுமரி கடலில் குளிக்க போனோம்.
ம்.
அப்போ குளிக்க போகல என்ன செஞ்சோன்னா ஒரு 2 ஆளாக வந்தது.
ம்.
3வது அலையில் நான் சிக்கிக்கிட்டேன்.
ம்.
அது காந்தி மணிமண்டபத்துக்கும் பக்கத்தால், முக்கடல் சங்கமத்தில் காந்தி மணிமண்டபம், அதுக்கும் பக்கத்தால் அந்த அலையில் பாறையில் உட்காந்து குளிச்சுட்டு உள்ள 3வது அலையில் என்னை அடிச்சுட்டு போட்டுது.
ம். ம்.
அதே அளவு Appar பெருமான் சொன்ன மாரி Appar பெருமானை கல்லை கட்டி கடலில் தூக்கி போட்டுடுறான்.
ம்.
சமண மதத்தை சேர்ந்த பல்லவ மன்னன்.
ம்.
அவர் தான் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் புன்துணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கல் தூணை பூட்டி ஒரு கடலில் வாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு இந்த பதிகத்தை சொன்னார் பேர்.
ம்.
தூக்கி வெளியில் கொண்டாந்து கரையில் கடாவிச்சான்.
ம்.
அது மாரி தான் வச்சுங்க இது நான் வந்து சேர்ந்தது.
ம்.
நான் செத்துட்டேன்னே நானே எனக்கே இந்த சுய நினைவு இல்லை.
ம்.
தூக்கி கொண்டாந்து கடாவிச்சு என்ன வெளியில் அந்த கேட்டுக்கிட்ட வந்து விழுந்தான்.
ம். ம்.
அதுலேருந்து தாண்டி ஒடியார உள்ள ஒரு சரியான தாடி வச்சுட்டு ஒரு சாமியார் உட்காந்தாரு, சாது ஒருத்தவர்.
ம்.
முக்கடல் சங்கமத்திலே தப்பிச்சிட்டீங்கடா போங்கடா, உங்களுக்கு சாவே இல்லைன்னு சொன்னார்.
ம்.
ராமேஸ்வரம் வந்து இந்த புக்கு வாங்கின சிவனுடைய முக்கிய நால்வர் பாடிய சும்மா ஒரு முக்கியமான பதிகங்கள் மட்டும்தான் அதில் இருக்கும்.
ம்.
கோளறு பதிகங்கிறது.
ம்.
கோளறு பதிகம்னா 9 விதமான நவ கிரகங்கள் கோளாறு வந்து தீரணுன்னா இந்த பதிகத்தை ஒரு நாளைக்கு குளிச்சுட்டு ஒரு தடவை சொன்னாலே போதும்.
ம். ம்.
7.5 சனி, 8.5 சனி, ராகு கீகு எல்லா எந்த பீடையும் வராமல் பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய திருமந்திரம் இது.
ம்.
வேயுறுதோலி பங்கன் விடம் உண்டு கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசருதிங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உலமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம்.
ம்.
அந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு தமிழ்லாம் அவ்வளோ படிக்க தெரியாது, எழுத்து கூட்டி தான் படிப்பேன் தமிழை.
ம். ம்.
இந்த Tevaram னா என்னன்னு தெரியாது, திருவாசகம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் சிவன் மேலே ஒரு ஈடுபாடு, அந்த இது மேலே. அந்த கனவுல வந்து நிறையா டார்ச்சர், சிவபெருமான் வந்து உட்காந்துருக்க மாரி நிற்கிற மாரி, என்னடா நம்ம கனவுல அம்மையப்பன் காட்சியெலாம் வருது.
ம்.
அப்புறம் அந்த மேலே ஒரு நாட்டம், நடராஜா கோயிலுக்கு அடிக்கடி அப்படியே போக ஆரம்பித்தான்.
ம். ம்.
போகல அப்போ என்ன செஞ்சிட்டோம், 6 கால பூஜை நடக்கும்.
ம்.
அர்த்தஜாம பூஜைன்னு ஆருத்ர அந்த அர்த்தஜாம பூஜை நடக்கக்குள்ள விடிய காலம் 2:30 மணிக்கே எப்போ நடக்கும்.
ம்.
சிற்றம்பலம் மேடைக்கும் பக்கத்தால் உள் பிரகாரத்தில் உட்காந்து தூணில் அப்படி சார்ந்து தூங்கிட்டான்.
ம்.
ஒரு மனுஷன் வந்தான், அவன் யாருன்னு எனக்கும் தெரியல.
ம்.
பட்டாருன்னு அடி ஒரு அடி ஓங்கி அடித்தான் என் தொடையில்.
ம்.
அடிக்க உள்ள டக்குன்னு உங்களை சாமி கூப்பிட்றாரு போங்கன்னு அந்த தீட்சதர்கள்லாம் விபூதி கொடுத்துட்டு உட்காந்துருப்போம் சிற்றம்பலம் மேடையில்.
ம்.
ஏன் சாமி கூப்பிட்டீங்கிறான். நீ யார் யா உன்னை நான் எதுக்கே கூப்பிட்றேன், உன்னை யாருன்னே தெரியாதுங்கிறான். எனக்கு ஒன்று உடனே அந்த வெள்ளி அம்பலம் அந்த கதவு பட்ட பட்ட பட்டன்னு திறந்தது. தீபாராதனை காட்டுறாங்க, அர்த்த ஜாம பூஜை. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, அந்த ஆளை பார்க்க முடியல என்னால். திருச்சிற்றம்பலம். ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை மூழ்தும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்கட்டா வந்தெய்தி என்னுதற்கெட்டார்கழல் இறைச்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதானே. நின் பெரும் சீர் பொல்லால் வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருக்குமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேய்கணங்களாய் வல்ல சுரருமாகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்து நெம்பெருமானே. திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்தில் இது வரைக்கும் மனசில் Appar பெருமானுடைய Tevaram என்னன்னா, யானையை காலால் இடறச் சேருது, அவர் தலையை சிரசேதம் பண்ண சொல்கிறான் பல்லவன் மன்னன். அப்பரை புதைச்சிட்டானோ, யானையை விட்டு மிரிக்க சொல்கிறானோ. யானை வருது. சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடர் திங்கள் சூலமணியும் வண்ண வரி உடையும் வளரும் பவழ நிறமுங்கிற பதியத்தை பாடிக்கிட்டு இருக்கேன். பகைகள் துன்பங்கள் எதிரியினுடைய பயம் எது வந்தாலும் அந்த பதியத்தை பாடினாலே போதும் ஓடிவிடுவான்.
ம்.
எல்லாம் வந்து சொல் வந்து மந்திரமாகவே பாடிருக்கானோ அவனும். அலற்பருந்தன்மை வளர்ப்பெருங்காட்சி ஒன்றினுக்கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. இன்னுழைக்கதிரின் துன்னணுப்புரை சிறியவாகப் பெரியோன் தெரியின் வேதியந்தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் இன்றோடும் புணரிய மாப்பெரும் ஊழியும் நீக்கமும் நிலையும். திருச்சிற்றம்பலம். ஒரு பகுதி இது ஒரு இன்னுழை கதிரின் துண்ணணு புரை சிறியவாக பெரியோன் தெரியும். அந்த அணுவில் இறைவன் சிறிய ஜோதி வடிவா நடனம் ஆடுறான் அப்படின்னு சொல்கிற இந்த இதை வந்து ஒரு ரஷ்யா விஞ்ஞானி ஆய்வு பண்ணுறான்.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டில் ஒருத்தவன் சொல்கிறான் இது உண்மையா பொய்யான்னு அணுவை பிளந்து புரோட்டோன் எலக்ட்ரான் நியூட்ரானில் அப்போ இறைவன் தீ வடிவில் சின்ன வடிவில் நடனம் ஆடுறாங்கிறது உண்மையா இது பொய்யான்னு கேட்குறான்.
ம்.
அதை ஆய்வு பண்ணி சொல்கிறான் அதை. அப்போ அதில் வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு சின்ன தீப்பிழம்பு அந்த அணு உள்ள அப்படியே அப்படி அப்படி ஆடிக்கிட்டே இருக்குது. அந்த தீப்பிழம்பானது அந்த அணுவில் ஆடலைன்னா அது அசையலைன்னு வச்சுக்க, ஒன்றோடு ஒன்று உராய்வு ஏற்பட்டு பிரபஞ்சமே அழிஞ்சிருமா. இந்த அணுவானது ஒன்றோட ஒன்று உராசிக்கிட்டு பிரபஞ்சமே சுத்தமாக அழிஞ்சிருங்கிறான். அதில் இறைவன் நடன வடிவு, அதாவது தீ வடிவில் நடனம் ஆடுறதோடு தான் அது அசைவு உள்ள ஒன்றோடு ஒன்று மோதாமல் இருக்குது. இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு இருக்கிறதுக்கு இந்த அணுவில் வந்து இறைவன் தீ வடிவில் ஜோதி வடிவில் நடனம் ஆடுறது உண்மை. அப்போ சொல்லியிருக்கிறவன் உண்மையிலே 1700 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உண்மையை உணர்த்திட்டாங்கிறத மாணிக்க வாசகன் சொல்கிறான். மாணிக்க வாசகனை பற்றி சொல்கிறான். விஞ்ஞ சயின்ஸை பற்றி போன உயிரே மீட்டுக்கிட்டு வர மந்திரம்லாம் அந்த தேவார திருவாசகத்தில் தான் இருக்குது. அதை எவனும் நம்ம பயன்படுத்துறது கிடையாது நம்ம மக்கள்லாம். அந்த என் பையன் ஓடியாரான், சின்ன பையன். அன்னைக்கு வந்து காவாலக்கூடிய மணியாறு மதனுடைய தம்பி வந்து படைக்கிறாப்புல அன்னதானம் எக்கச்சக்கம். நான் வந்து Tevaram படிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ இந்த பதிகத்தை. Appar யானையை விட்டு மிரிக்க சொல்கிறானே அந்த பதிகத்தை என் பையன் ரோட்டில் ஓடியான்ட்டான். மோட்ரு சைக்கிள்காரன் தூக்கி அடிச்சிட்டான் வந்த ஸ்பீடுக்கு. ஓடி அப்படி உளுந்து கிடக்குறான். எனக்கே எம்மாவும் அடி போடுறது தெரியல. ஊர் மக்களே அவுத்துட்டு இதெல்லாம் சூழ்ந்துக்கிட்டு ரேடியோவே நிறுத்த சொல்கிறானு. அங்கே சத்தம் மைக்கை நிறுத்துறாங்கிறானோ. நான் பாடிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப இதாக. அப்புறமேலுக்கு வந்து சண்டை வளர்த்துனானோ பேர் நிறுத்தினா, அதுமாரி ஓன் பையன் தாண்டா அடி போட்டுட்டான். கடைசியில் ஒரு கீறல் கூட இல்லை செந்தில், ஒரு சின்ன கீறல் கூட அவன் மேலே இல்லை. அந்த மோட்டர் சைக்கிளுக்கும் காரன் போய் ஒரு பெரிய கிராயல் கல், அந்த கல் கிராவல் கல் கிடக்குற அதில் விழுந்துட்டான். அவனுக்கும் ஒரு அடி கூட படல. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்தாரமுதே, பொய்மையே பெருக்கிப் பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவப்பெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனி நீ, எங்கெழுந்தருள்வது இனி நீயே. அன்னைக்கு என் மகன் செத்து இருந்திருக்கலாம், இல்லை கை கால் அடி போட்டுருந்துருக்கலாம், ஏதோ ஒன்று ஆயிருந்துருக்கலாம், எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தோம். ஆனால் அதான் ஒரு ப்ரொஃபஸர் சொன்னார் என்கிட்ட, அவர் பிஹெச்டி முடித்தவர், அவர் சொன்னாப்புல, நீங்கள் இறைவன்கிட்ட இருக்க உள்ள இறைவன் அவர் பார்த்து பாருங்கள், நீ என்ன பதிகம் பாடிட்டு இருந்திருக்கீங்க, Appar பெருமானுடைய பகையும் துன்பமும் மாய்க்கக்கூடிய பதிகமாச்சே, உங்களை வந்து இடர் வந்து தொடுமா, அதை உங்கள் நீங்கள் இறைவனை சரணாகதி அடைஞ்சதும் உன் பையனை இறைவன் தாங்க காவல். அப்படியே மெய் சிலுத்துச்சு அங்கே நின்ன மக்களே, ஊர் மக்களே. அப்படியே அதில் வந்து நாட்டம் அதிகமாக தமிழ் இலக்கியங்கள்லாம் நிறையா படிப்பேன். சிலப்பதிகாரம், பொன்னியின் செல்வன், புறநானூறு, அகநானூறு, கலித்தொகை எல்லாத்தையும் ஒரு பெரட்டி பெரட்டி பார்ப்பேன். அப்பப்போ ஏதோ மூடு வந்த உலக நம்ம தமிழ் வரலாறு, நம்ம பண்டைய வரலாறு, அந்த வால்காவிலிருந்து கங்கை வரை ராகுல்னு ஒருத்தவர் வடநாட்டுக்காரர் எழுதினவர், அது கனமுத்தையாங்கிறவர் தான் தமிழ்நாட்டில் மொழிபெயர்த்தவர். அவங்கெல்லாம் மிலிட்ரி ரிட்டையர்டு ஆஃபீஸர். அவங்க சுதந்திர போராட்டம் நடக்க உள்ளது எழுதப்பட்டாங்க வால்காவிலிருந்து கங்கை வரை. அருமையான புத்தகம். ஆரிய சமூகம் ஹரப இந்திய, அதாவது பாரத தேசத்துக்குள்ளே எப்படி பூந்து வந்தான், இவனை எப்படி நம்மெல்லாம் வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டோம், திராவிட இனம் வந்து சிந்து சமவெளியில் எப்படி வாழ்ந்தது, அதெல்லாம் எப்படி தென்கரை கோடிக்கு இப்படிலாம் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக நல்லா அருமையாக எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நிறையா படிப்பேன். தமிழ் இலக்கியங்கள்லாம் நிறையா அப்படியே புரட்டி பார்க்குறது உண்டு. அதில் ரொம்ப நாட்டம். ஹிஸ்ட்ரிலாம் எக்கச்சக்கமாக படிப்பேன். சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, அமரர் கல்கி எழுதின நூல்லாம் நிறையா படிச்சிருக்கேன் அடிக்கடி. வரலாற்று சம்மந்தப்பட்டதெல்லாம் எக்கச்சக்கம். தமிழகத்தினுடைய அப்போ யார் யார் பொற்காலம், எந்தெந்த காலம்லாம் இருண்ட காலங்கிறத பற்றிலாம் அப்பயே பிடிச்சி அப்படி ஒரு கிராமத்தில் இவ்வளோ ஒரு இதாக தேவார திருவாசகப்பாடி தமிழில் அர்ச்சனை பண்ணி படிக்கிறீங்க.
உங்களுக்கு முதல் குருன்னா யாரை சொல்லுவீங்க இதில்?
இதில் முதல் குருன்னா 4 பேருமே ஒரு முக்கியமான பெரிய குரு தான். தேவார திருவாசகம் பாடிய நால்வருமே, Appar ஆக இருக்கட்டும், Sundarar ஆக இருக்கட்டும், நாவுக்கரசராக இருக்கட்டும், நான் திருநாவுக்கரசர் தான் Appar பெருமான், ஞான Sambandar, இவங்கெல்லாம் வந்து இந்த திருவண்ட பகுதின்னு மாணிக்க வாசகர் சொல்லிருக்காரு அணுவை பற்றி.
ம். ம். ம்.
அதனுடைய இது என்னன்னா, அணுவில் சிவன் நடனம் ஆடுறான்னு ஒருத்தவன் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கிறத உலக விஞ்ஞ ரஷ்யாக்காரன் வந்து அதை ஆய்வு பண்ணுறான்.
ம். ம். ம்.
திருச்சிற்றம்பலம். பால் நினைந்தொட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ பாவியேனுடையாய், ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்து செல்வமே சிவப்பெருமானே யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனி நீயே. அருமையான பதிகம் அது. திருச்சிற்றம்பலம். நன்றி.